அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அவலாஞ்சியில் பதினான்கு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதியில் பதினான்கு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலகுலா பகுதியில் பதிமூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், அப்பர் பவானி பகுதியில் பதிமூன்று புள்ளி பதிமூன்று சென்டிமீட்டர், குந்தா பகுதியில் ஒன்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நீலகிரியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், நீலகிரியில் தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சார்லதா, நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஐந்து நாட்களாக உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனாலே ஆங்காங்கே மரங்கள் விழுந்தும் மண் சரிவு ஏற்பட்டும் வருகிறது. நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள பகுதியில் உள்ள மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களாக நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதியில் பதினான்கு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழையும், பாலாகோலா பகுதியில் பதிமூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழையும், அப்பர் பவானி பகுதியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும், குந்தா பகுதியில் ஒன்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும், நடுவட்டம் பகுதியில் ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழையும், கிளன்மார்கன் பகுதியில் ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும், எமரால்டு பகுதியில் ஆறு புள்ளி நாலு சென்டிமீட்டர் மழையும், தேவாலா பகுதியில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், அப்பர் கூடலூர் பகுதியில் ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும், கூடலூர் பகுதியில் ஐந்து புள்ளி மூன்று சென்டிமீட்டர் மழையும், உதகையில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், சேரங்கோடு பகுதியில் நான்கு புள்ளி ஆறு சென்டிமீட்டரும் வந்து மழை பெய்துள்ளது. நேற்றைய மழை நிலவரத்தை காட்டிலும் வந்து இன்று வந்து சற்று மழை மழை பெய்து வருவது வந்து சற்று குறைவாகவே காணப்படுகிறது சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.